நீண்ட காலத்திற்கு முன்பு மலர்களாலும் பசுமையான புல்வெளிகளாலும் சூழ்ந்திருந்த ஒரு அழகிய சிறிய ஊர் இருந்தது. அந்த ஊருக்கு பெருமையாக இருந்த ஒரே மனிதர் கடிகாரக் கலைஞர் எலியன். எலியன் ஒன்றும் சாதாரண கடிகாரங்கள் செய்யவில்லை. அவர் செய்த கடிகாரங்கள் ஒவ்வொன்றும் அற்புதம். ஒன்று பறவைகள் போல இனிமையாய் பாடும், ஒன்று மணியின் ஒலி போலக் காற்றில் ஒலிக்கும், ஒன்று ஆற்றின் நீர் சினுங்கல் போல மென்மையாகச் சிணுங்கும். ஊரின் மக்கள் எல்லோரும் அவர் கடிகாரங்களை வாங்குவார்கள். அவர் மகள் லியோரா. அவள் எப்போதும் தந்தையின் பக்கத்தில் உட்கார்ந்து கடிகாரங்களை சீரமைக்கும் போது அவரை கவனித்துக் கொண்டிருப்பாள். ஒரு குளிர்ந்த காலை அதிசயமாக எல்லா கடிகாரங்களும் ஒரே நேரத்தில் நின்றுவிட்டன. சூரியன் வானில் உறைந்தது. பறவைகள் நடுவே நின்றன. நீரோடைகள் உறைந்தது. மக்கள் எல்லோரும் அசையாமல் கற்சிலைகள் போல் மாறினர். ஆனால் அந்த உலகத்தில் லியோரா மட்டும் விழித்திருந்தாள். அவள் அதிர்ச்சியுடன் தெருக்களில் ஓடினாள். யாரும் அசையவில்லை. பூக்கள் சிரிக்கவில்லை. காற்று வீசவில்லை. உலகம் முழுவதும் நிறுத்தப்பட்ட ஓவியம் போல இருந்தது. அவள் பயந்து தந்தையின் பணியகத்துக்குள் ஓடினாள். அங்கு எலியன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். அவரின் அருகில் அவர் உருவாக்கிய மிகப்பெரிய படைப்பு விடியற்காலக் கடிகாரம் இருந்தது. திடீரென அந்தக் கடிகாரம் ஒளிர்ந்தது. காற்றின் குரல் போல மெதுவாகப் பேசியது. காலம் தூங்கிவிட்டது. அதை எழுப்ப நீ மூன்று விடியற்கால மணிகளைத் தேட வேண்டும். ஒரு மணி டிராகனின் குகையில், ஒரு மணி அணிலின் மேகக் கோபுரத்தில், ஒரு மணி கடல் ராணியின் அரண்மனையில். நீதான் அவற்றைக் கண்டுபிடிக்க வேண்டும், லியோரா. லியோரா அஞ்சினாள். ஆனால் தந்தையை பார்த்தாள். அப்பாவையும் என் ஊரையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஆசையால் பயணத்தைத் தொடங்கினாள். மலைகளின் அடியில் கருப்பு கற்களாலான ஒரு குகை இருந்தது. அதன் உள்ளே எரியும் கண்களுடன் ஒரு பெரிய டிராகன் அமர்ந்திருந்தான். அவனிடம் இருந்தது பொன்னாலான மணி. டிராகன் கர்ஜித்தான், என் மணியை யாரும் பெற முடியாது. ஆனால் லியோரா அருகே சென்று மென்மையாகச் சொன்னாள், நீ பயங்கரமாகத் தோன்றினாலும் உன் கண்களில் தனிமையை பார்க்கிறேன். உனக்கு ஒரு நண்பன் தேவை, இல்லையா? டிராகனின் கண்கள் மென்மையாகின. அவன் நெடிய சுவாசத்துடன் சொன்னான், ஆமாம், இதுவரை யாரும் என்னிடம் அன்புடன் பேசவில்லை. நீதான் முதல் முதலாக என்னிடம் அன்புடன் பேசியது. அவன் பொன்னாலான மணியை அளித்துவிட்டு, அன்பு நெருப்பை விட வலிமையானது என்றான். அடுத்ததாக லியோரா உலகின் எல்லையில் உள்ள மிக உயர்ந்த கோபுரத்தை அடைந்தாள். அது மேகங்களைத் தொடுமளவுக்கு உயர்ந்து இருந்தது. அதில் ஒரு மிகப்பெரிய அணில் வாழ்ந்தான். அவன் கையில் வெள்ளிமணி வைத்திருந்தான். ஆனால் அவன் அழுது கொண்டிருந்தான். நான் மிகப் பெரியவனாக இருப்பதால் என்னால் கீழே இறங்கி இசையைக் கேட்க முடியவில்லை என்றான்.
லியோரா அவனுக்காகப் பாடினாள். அவளது இனிய குரல் கோபுரம் முழுவதும் ஒலித்தது. அணிலின் கண்களில் கண்ணீர் ஒளி தெரிந்தது. அவன் முதன்முறையாகச் சிரித்தான். அவன் மணியை அளித்து, இனிய குரல் பலத்தை விட பெரிது என்றான். இறுதியாக லியோரா கடலுக்கு வந்தாள். கடலின் கீழ் முத்துக்களாலும் சிப்பிகளாலுமான ஒரு அரண்மனை இருந்தது. அதன் மத்தியில் கடல் ராணி அமர்ந்திருந்தாள். அவள் கையில் கண்ணாடி மணி வைத்திருந்தாள். இந்த மணி வேண்டுமா என்றாள் ராணி. அப்படியானால் நீ கருமேகக் கடலில் மூழ்கி ஒளியைத் தேடிக் கொண்டு வர வேண்டும் என்றாள். லியோரா பயந்தாள். ஆனால் தைரியமாக கடலில் மூழ்கினாள். இருள் சூழ்ந்தது. அவள் கண்களை மூடி தந்தையின் சிரிப்பை நினைத்தாள். அவளது இதயம் ஒளிரத் தொடங்கியது. அந்த ஒளியால் பாதை தெரிந்தது. கடல் ராணி ஆச்சரியப்பட்டாள். அவள் கண்ணாடி மணியை அழித்துவிட்டு, தைரியம் முத்துக்களை விட பிரகாசமானது என்றாள். மூன்று மணிகளையும் எடுத்துக்கொண்டு லியோரா ஊருக்குத் திரும்பினாள். அவள் அவற்றை விடியற்காலக் கடிகாரத்தின் உள்ளே வைத்தபோது கடிகாரம் பிரகாசமாயிற்று. டிங் டாங் டிங் மணிகள் ஒலித்ததும் காலம் மீண்டும் உயிர் பெற்றது. சூரியன் நகர்ந்தது. பறவைகள் பறந்தன. மக்கள் சிரித்தனர். அவளது தந்தை விழித்தார். எலியன் அவளை அணைத்துக் கொண்டு, நீயே காலத்தின் உண்மையான காப்பாளர் என்றார். அந்த நாளிலிருந்து ஊர் முழுவதும் லியோராவின் தைரியம், அன்பு, மனவலிமையை நினைவு கூர்ந்தது. ஒவ்வொரு விடியற்காலமும் மணி ஒலிக்கும் போது அவர்கள் உணர்ந்தது, காலம் ஒரு வரம், அன்பே அதை காப்பாற்றும் செல்வம். இந்த கதை உங்களுக்கு பிடித்ததா? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் புதிய கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த சுவாரஸ்ய கதையுடன். வணக்கம்.